தொகுதி ஏதோ விசிகாவுடைய கோட்டை என்ற மாதிரியான ஒரு பிம்பம் இருக்கு. ஆறு தடவை நிற்கிறார், ஆறாவது தடவை நிற்கிறாரு. இதில் நாலு தடவை தோக்கதா தோத்தா இருக்கிறாரு. இது விசிகாவோட கோட்டெல்லாம் இல்லை, சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல தான் போன வாட்டி சில சில்லற வேலைகள்லாம் செஞ்சு ஜெயிச்சிருந்தாரு. இந்த வாட்டி பானை சின்னம் டெபாசிட்டை இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்திருக்கு. வலுவான ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கு. மருத்துவர் ஐயா அவர்கள் தங்கள் கட்சியை தாண்டி கூட்டணி கட்சிகளுக்கு மும்மடங்கு உழைக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. மருத்துவர் ஐயா அவர்களின் சொல்லை கேட்டு அத்தனை பாட்டாளிகளும் தீவிரமாக இந்த தொகுதி மக்களுடைய பொது எதிரியை வீழ்த்துறதுக்கு களமிறங்கியிருக்கிறாங்க. அஞ்சு வருஷமா அஞ்சு வருஷமா எதா இருந்தாலும் தடிக்க விழுந்தா சிதம்பரம் தொகுதியில் நிற்கிற ஒரு அஞ்சு வருஷமா இந்த தொகுதிக்குன்னு எதுவுமே பண்ணல. எந்த ஒரு நடவடிக்கையிலும் மக்கள் அத்தனை பேரும் கோபத்துல இருக்கிறாங்க. பட்டியல் சமுதாய மக்களுக்கும் துரோகத்தை இழைச்சிருக்கிறாரு. வன்னியர் சமுதாயத்துக்கான இடஒதுக்கீட்டிற்கு எதிராகவும் பேசியிருக்கக்கூடிய நபரை, பிற்படுத்தப்பட்ட மக்கள் நலனுக்காகவோ இஸ்லாமிய சகோதரர்களுக்காகவோ எதுவுமே செய்யாத ஒரு நபரை மீண்டும் பாராளுமன்றத்திற்கு அனுப்ப முட்டாள்கள் இல்லை சிதம்பரம் தொகுதி மக்கள் என்பதை நிரூபிக்கக்கூடிய தேர்தல் இதுவாக இருக்கும். இந்த தேர்தலில் அவர் அடையக்கூடிய தோல்வி என்பது மீண்டும் சிதம்பரம் தொகுதியை அவர் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கான தோல்வியை மருத்துவர் ஐயா அவர்களின் மாணவர்களும் தொண்டர்களும் இந்த தடவை நிரூபிக்கின்ற வண்ணமா பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் கார்த்தியாயினி அவர்களை பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற செய்யறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த வெற்றி என்பது ஒரு வரலாற்று வெற்றியா, வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியா, தமிழ்நாட்டில் திராவிட கூட்டத்துக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வெற்றியா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவையும் அண்ணா திமுகவையும் முதலமைச்சர் நாற்காலிலேருந்து இறக்கி ஒரு பச்சை தமிழரை முதல்வர் நாற்காலியில் அமர வைக்கக்கூடிய வெற்றியா, ஒரு வளர்ச்சிக்கான வெற்றியா இது நிச்சயமாக இருக்கும். அந்த வெற்றிக்கு முதல்ல சிதம்பரம் தொகுதியோட இன்னைக்கு மிகப்பெரிய எழுச்சி உருவாயிருக்கு. பல்லாயிரம் பேர் இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் பண்றப்ப கூடியிருக்கிறாங்க. இந்த எழுச்சி என்பது கடைசி நிமிடம் வரைக்கும், கடைசி நொடி வரைக்கும் இருக்கும். இந்த வெற்றியை உறுதி செய்யாமல் யாருக்கும் உறக்கமில்லை என்கின்ற சூழ்நிலையில பாட்டாளிகள் அணி திரண்டு இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி சகோதரர்கள் இன்னைக்கு கூட்டு சேர்ந்திருக்கிறாங்க. இன்னைக்கு கூட்டு சேரல, தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்துல இதே கூட்டணி சார்பாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மத்திய அமைச்சர்கள் அவ்வளவு சாதனைகளை புரிஞ்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூன்று தடவை தொடர்ச்சியா ஆறு தடவை பாராளுமன்ற தேர்தலை சந்தித்த பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து தடவை பாரதிய ஜனதா கட்சியோட இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகித்து அவருடைய வெற்றிக்கு உறுதுணையா இருந்திருக்கு. இந்த தடவையும் அது வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியா இருக்கும். மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு, பாமக சேர்த்து நானூத்தி பத்தா வெற்றி பெறும் என்பது மட்டும் உறுதி திண்ணம். நன்றி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாமக வந்து வேடதாங்கல் பறவை போல பிற கட்சிகள் வந்து தேர்தலுக்கு தேர்தல் மாறிக்கொண்டே இருக்கணும்னு பிற கட்சிகள் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்?
அது பைத்தியக்கார கூட்டத்தனமா பண்றது ஒன்றும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி அனாதாயக்கப்பட்டுட்டாரு. அண்ணா திமுக ஒரு கட்சி அழிஞ்சு போயிடுச்சு. அது அவரே அவருக்கு சேர்த்து தலையில கொட்டிக்கிட்ட மண்ணு தான். கடைசி கட்டம் வரைக்கும் அதற்கான வாய்ப்பு இருந்துச்சு. இவர் திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்காக குள்ளநரி வேஷம் போட்டிருக்கிறாரு. எல்லாருமே வேட்பாளர் நிறுத்தினாங்கன்னா அது டம்மி வேட்பாளர் ஒன்று போடுவாங்க. ஆனா அவர் நிறுத்தின அத்தனை வேட்பாளருமே டம்மி வேட்பாளர் தான். இது திமுகவுக்கான சாதகமான வேலை. அதிமுக தொண்டர்கிட்ட போயிட்டு ஒரு தொண்டர்கிட்ட போயிட்டு அவங்களுடைய கொள்கை என்னன்னு கேட்டா, இந்த பாஜக தொண்டர்கிட்ட போயிட்டு உங்களுக்கு கொள்கை என்னன்னு கேட்டா பாரதத்தோட வளர்ச்சின்னுவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களுக்கு உங்களுக்கு கொள்கை என்னன்னு கேட்டா சமூக நீதின்னுவாங்க. அதிமுக போய் கேட்டா தீய சக்தி திமுக வீழ்த்துறதா எங்க கொள்கைன்னுவாரு. அந்த அடிமட்ட அண்ணா அதிமுக தொண்டர்களையுமே எடப்பாடி பழனிசாமி சுயநலத்துக்காக ஏமாத்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவையும் நாம் தமிழர் கூட ஒப்பிட்டு கருத வேண்டிய சூழ்நிலையே இல்லை. போட்டி என்பது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கும் தான் தவிர்த்து அதிமுக சி.